மகிழ்ச்சி மனநிறையும் மனிதர்களுக்கு தருவது வீட்டுச் சூழலா அல்லது வெளிச்சூழலா?
4 சுவர்கள் சுற்றி இருப்பது அல்ல வீடு, 4 சொந்தங்கள் சுற்றி இருப்பதுதான் வீடுன்னு சொன்னா அதுதான் மன நிறைவும் மகிழ்ச்சியும்.
எல்லோருக்கும் குடும்பச் சூழல் சரியாக அமைந்து விடாது. ஆனால் சரியான குடும்பச் சூழல் இல்லாதவர்கள் கூட இந்த சமுதாயத்தில் உயர்ந்த இடத்திற்கு வருகிறார்கள் என்று சொன்னால் அதற்கு நிச்சயமாக வெளிச்சூழல் தான் காரணமாக இருக்கிறது.
இருப்பவனுக்கு மனக்காயங்களுக்கு அம்மாவின் மடி, இல்லாதவனுக்கு அம்மாவின் மடித்து வைத்த சேலையே மிகப்பெரிய துணை அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது நடுவர் அவர்களே.
வீடு வீடா இருக்கணும்னா என்ன தெரியுமா பண்ணும்? வெளியில் இருக்கக்கூடிய அந்த உலகத்தை நீங்க போய் ரசிக்கணும். வீட்டுக்குள்ள விட்டத்தை பார்க்கலாம், வெளியில வந்தா வானத்தையே பார்க்கலாம். வருமானம் என்ற வார்த்தைக்குள்ளே தான் மானமே இருக்கிறது நண்பர்களே. கையில காசு இருந்தா தான் மதிப்பாங்க. உண்மை.
மதுரை முத்து தலைமையில் பிரபல பேச்சாளர்கள் பங்கு பெற்ற சிறப்பு பட்டிமன்றம் ஞாயிறு காலை 10 மணிக்கு நமது புதுயுகத்தில்.